Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை எப்படி சர்ச் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனோட நம்ம இந்த வீடியோவை லீட் எடுக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கு. நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ் அப்படிங்கும்போது இதை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இவர் தான் பீட்டர் லிஞ்ச் தான் முன்னாடி முன்னோடி. அதுதான் அவர் வந்து அவருடைய புக்கில் தான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு. ஒரு ஸ்டாக்கு ஷார்ட் டேர்ம்லேயோ மீடியம் டேர்ம்லேயோ லாங் டேர்ம்லேயோ மோர் தென் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வந்து ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே, hundred percent and more than hundred percent வந்திருக்காலே அது வந்து மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறத அவர் கிளாசிஃபை பண்ணுறார். நூறுரூவாய்க்கு வாங்குகிறோம், அது இரநூறுவாயோ இரநூறுவாய்க்கு மேலேயோ எய்தர் ஷார்ட் டேர்ம்லேயோ மீடியம் டேர்ம்லேயோ லாங் டேர்ம்லேயோ கிடச்சிது அப்படின்னு சொன்னால் அது மல்டி பேக்கர் ஸ்டாக் அப்படிங்கிறது தான் இவருடைய டெஃபினேஷன். சரி, இதை எப்படி நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க, இதுக்கு வந்து ரெண்டு அப்ரோச் இருக்குது. ஒன்று வந்து forward approach and backward approach. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த ஸ்லைடில் பேசுவோம். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்கை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை வந்து அண்டர் வேல்யூவில் பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம வந்து ஒரு ஒரு லாங் டேர்ம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வந்து மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸாக அது வரும். இதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஃபார்வர்ட் அப்ரோச் பேக்வேர்டு அப்ரோச் ரெண்டுமே நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபார்வர்ட் அப்ரோச் அப்படின்னு சொன்னாக்க, ஃபஸ்ட்டு வந்து இண்டஸ்ட்ரி ஆர் செக்டாரை நம்ம செலக்ட் பண்ணணும். எது அதுக்கு க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கணும். ஒரு இண்டஸ்ட்ரியோ ஒரு செக்டாருக்கோ ஒரு க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், கொரோனா லாக்டவுன் வந்தது. ஆல்மோஸ்ட் எல்லாமே லாக்டவுன் ஆயிருக்கு. எதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஃபுட் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் வந்து இது வந்து மெடிக்கல் மெடிக்கல் சர்வீசஸை ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. மிச்சதெல்லாம் லாக்டவுன் போடுறாங்க. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் இது ரெவென்யூ வராது, இதுக்கெல்லாம் ரெவென்யூ வரும். அப்போ க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு நம்ம அதை கிளாஸிஃபை பண்ணுறோம். இப்படி ஒரு உதாரணத்துக்கு எடுக்கிறோம். அதே மாதிரி தான் எலக்ட்ரிசிட்டி எல்லாத்துக்குமே நம்ம எடுக்கிறோம். அந்த செக்டாரில் போயிட்டு நம்ம கம்பெனிஸை அனலைஸ் பண்ணணும். எந்த கம்பெனிக்கு காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் இருக்குது. காம்படிட்டிவ் அட்வான்டேஜ்னா காம்படிட்டர்ஸ் எல்லாம் தாண்டி இவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கணும். ப்ராஃபிட் க்ரோத் எவ்வளோ தூரம் கான்ஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் க்ரோத் இருக்கக்கூடிய கம்பெனி, இபிஎஸ் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய கம்பெனி, அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கம்பெனி வந்து ஏதாவது எத்திக்கல் இஷ்யூ இருக்காங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அந்த கம்பெனியோட ஸ்டாக்கை ஒரு கீழே ஒரு அண்டர் வேல்யூஷன்லேயோ இல்லை ரீசனபிள் வேல்யூஷன்லேயோ பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காலத்துக்கு வெயிட் பண்ணோம்னா இது வந்து மல்டி பேக்கர் ஸ்டாக்ஸாக நமக்கு ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறது ஃபார்வர்ட் அப்ரோச். இப்போ பேக்வேர்ட் அப்ரோச் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நம்ம கம்பெனிஸில் இந்த பேராமீட்டரை கொடுத்து கம்பெனியை சர்ச் பண்ணிவிட்டு அந்த கம்பெனியோட இண்டஸ்ட்ரி க்ரோத் ஆஸ்பெக்டில் இருக்கா, பொட்டன்ஷியல் இருக்கா, அந்த செக்டார் க்ரோத் பொட்டன்ஷியலில் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம்னா பேக்வேர்ட் அப்ரோச் அப்படியே ரிவர்ஸில் போட்டுக்க வேண்டியதான்.
இப்போ இதில் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுனா, first we have to do the forward அப்ரோச்சில் நம்ம வந்து பிஸ்னஸ் அனாலிசிஸ் செய்யணும். Growth potential sector, competitive edge, higher profit margin இருக்கக்கூடியது. அதே மாதிரி ப்ரொஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட், மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ப்ரொஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட்டு நம்ம இன்னைக்கு மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பல பேருக்கு நமக்கு தெரியாது. இவங்க சிஎஃப்ஓன்னு சொல்லுவாங்க, அவங்க டைரக்டர் எம்டி சொல்லுவாங்க. நமக்கு அவங்கள பற்றின பெரிய பொட்டன்ஷியல் இருக்காது. இருந்தாலும் அவங்களுடைய ப்ரொஃபைலை படித்து பார்த்துட்டு ஆமாம் அப்பா இவர் கொஞ்சம் நல்லவர் அப்படிங்கிறத நம்ம நல்ல எஃபிஷியன்ட் பர்சன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். அதை முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த செக்டாரில் ஸ்டாக்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அப்படி ஐடென்டிஃபை பண்ணும்போது நமக்கு வந்து இதில் ஆர்டர்லாம் கிடையாது, இது எல்லாமே நமக்கு வந்து ஒன்று தான். இது எல்லாத்தையும் நம்ம சைமல்டேனியஸாக தான் பார்க்கணும். ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஹோல்டிங் நம்ம பார்க்கணும். ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து ரெக்வயர்ட் நம்பர் இருக்கணும், குறைஞ்சிருக்காமல் இருக்கிறது. அவங்கள்ட்ட பிளெட்ஜஸ் பிளெட்ஜ் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு குவாலிட்டிக்கு உண்டான ஒரு ஐடென்டி ஐடென்டிட்டி. அதுக்கப்புறம் கடன். கடன் வந்து within the theoretical limit. Theoretical limit அப்படிங்கிறது வந்து நமக்கு எவ்வளோ சொத்து இருக்கோ அதை காட்டிலும் ஒரு மடங்கு தான் கடன். நூறுரூவாய்க்கு சொத்து இருக்குன்னா நூறுரூவாய்க்கு கடன் இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகக்கூடாது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கம்பெனிஸை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி இபிஎஸ் க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கா, ஆனுவலாக இருக்கட்டும் குவார்டர்லியாக இருக்கட்டும், இபிஎஸ் உடைய க்ரோத் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கணும், க்ரோத்தில் இருக்கணும். அந்த க்ரோத் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் அது பெரிய லெவலில் பாதிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பிஇ ரேஷியோ. பிஇ ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் இன் இது வந்து லிமிட் கிடையாது தான். நூறு இருக்கலாம், நூற்றம்பது இருப்பாங்க, அதெல்லாம் லிமிட்டே இல்லாமல் போகும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கீழே மல்டிபேக்கர்ஸாக இருந்ததுன்னா நாலுக்கு கீழே ரெண்டு மூணு நாலு கீழேயோ பத்துக்கு கீழேயோ நம்ம வந்து இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. பதினஞ்சுக்கு கீழே இருந்தாலும் ரொம்ப நல்லது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ப்ரைஸ் டு புக், அதுவும் புக் வேல்யூவும் ப்ரைஸையும் நம்ம ரேஷியோ போட்டோம்னாக்க அஞ்சுக்கு கீழே இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ. எபிடா க்ரோத்தும் நல்லா இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக அதோடைய க்ரோத் பாசிட்டிவாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதர் ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்லாம் நம்ம பார்க்குறது ரொம்ப நல்லது. அதில் வந்து நம்ம வந்து இது வந்து சால்வன்சி ரேஷியோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சால்வன்சி ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ, அதுக்கப்புறம் கரண்ட் ரேஷியோ, குவிக் ரேஷியோ, இதில் எதை வேணும்னாலும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ இருக்கணும், கரண்ட் ஆர் குவிக் ரேஷியோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டாலும் போதுமானது. அதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். ஒன்றுக்கு மேலே இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதுதான் ஒன்றுக்கு மேலே இருக்கிறது அப்ரோப்ரியேட் லெவல். இப்படி இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை நம்ம வந்து சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வந்து கீழே வாங்கிக்கணும். கீழே வாங்கிக்கிட்டு அது அது வந்து இருக்கிறதுலே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இபிஎஸ் கீழே வாங்குறதுன்னா என்னென்னா பிஇலையோ பிபிலையோ அது ரொம்ப கீழே இருக்குது, நாலுக்கு கீழே இருக்குது, பத்துக்கு கீழே இருக்குது, பதினஞ்சுக்கு கீழே இருக்குது, இருபதுக்கு கீழே இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதில் நம்ம வந்து எந்த இடத்துல நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ பண்ணலாம். பட் ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன் நாலுக்கு கீழெல்லாம் ஸ்டாக் கிடச்சதுன்னா நல்ல கம்பெனி, செக்டார் க்ரோத் இருக்குது, நாலு கீழே அந்த ஸ்டாக் இருக்குது, பிஇஓ பிஇ தான், பிஇ நாலுக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து எட்டு பத்து பதினஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு வளர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தான் நம்ம வந்து அதை செலக்ட் பண்ண போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ணுவோம், ஒரு பொட்டன்ஷியல் செக்டார் நம்ம எடுத்துக்குவோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பொட்டன்ஷியல் செக்டாருங்கிறது ரொம்ப நம்ம பார்த்தோம்னா ENERGY, அப்புறம் ஆயில்.
இந்த செக்டார் எடுத்துக்கிறோம். இப்போ இது ஒரு ப்ரொஜெக்ஷன் பார்த்தோம்னாக்க இப்போ கரண்ட்டாக வந்து பெர் டே வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு மில்லியன் பேரல் பர் டே நமக்கு ஆயில் தேவைப்படுது, க்ரூட் ஆயில். இதே இது ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பது நாற்பதுலலாம் ஏழு புள்ளி ஏழு barrel per day million barrel per day நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது க்ரோத்தில் டிமாண்ட் வந்து க்ரோத்தில் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய க்ரீன் ஹைட்ரஜனுக்கு எல்லாருமே மாறிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி க்ரீன் ஹைட்ரஜனுக்கு மாறும்போது இதோடைய ப்ரெசன்ட் டிமாண்டு ஏழு மெட்ரிக் டன் பெர் டே இருக்குது. இதே இது டூ தௌசண்ட் தேர்ட்டி கிட்டக்கெல்லாம் பதினெட்டு புள்ளி அஞ்சு மெட்ரிக் டன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த செக்டார் க்ரோத்தில் இருக்குது. இது இப்போ இதில் நம்ம வந்து கம்பெனிஸை ஐடென்டிஃபை பண்ணணும். எதை இதெல்லாம் பேஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ண போகிறோம்? அந்த கம்பெனி வந்து நல்லா இருக்கா, இன்வெஸ்ட் பண்ணுறது, காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த காம்படிட்டிவ் அட்வான்டேஜில் அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ரிசோர்ஸஸ் இருக்கணும், ரிசர்ச் ரிசர்ச் இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இருக்கணும். இப்படிலாம் இருந்து ப்ராஃபிட் மார்ஜினும் நல்லா எடுத்தாங்க, டெப்ட்டும் கம்மியாக இருக்குது, பிஇ அண்ட் பிபிலாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஸ்டாக்கோட அனாலிசிஸ் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம செக்டார் பார்த்துட்டோம், காம்படிட்டிவ் எட்ஜ் அந்த கம்பெனிக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ இந்தியாவிலேயே ஆயிலுக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஐஓசிஎல்ல நம்ம எடுத்துக்குவோம். ஐஓசிஎல் என்ன பண்ணுறாங்க, க்ரீன் ஹைட்ரஜன் பிளான்ஸை வந்து செட் பண்ண போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு இதுக்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபா தேவைப்படுது அப்ராக்சிமேட்டாக, கூடவும் செய்யலாம். இப்போ இவங்களே வந்து ஏழா ஏழாயிரம் டன் பெர் ஆனம் வர்ற மாதிரி அவங்க வந்து செட் பண்ண போகிறாங்க பிளான்ட்டை அப்படின்னு இவங்க கொடுக்குறாங்க. ஆல்ரெடி இவங்க வந்து ஆயில் பெட்ரோல் அண்ட் டீசலை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க, ரிஃபைனரி பண்ணி டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணுறாங்க. அதோட இதை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க, இந்த ப்ராடக்ட் இந்த வந்து இதையும் சேர்த்து அவங்க கேர் பண்ண போகிறாங்க. அப்போ இவங்களுக்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவை. இந்த ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க எந்தெந்த சோர்சஸ் எல்லாம் எடுக்கிறாங்கிறத அப்புறம் நம்ம பார்க்கணும். கவர்மெண்ட் எவ்வளோ கொடுக்க போகிறாங்க, கடன் எவ்வளோ வாங்க போகிறாங்க, இல்லை ரீடைன்டு ஏர்னிங் நமக்கு ப்ராஃபிட் எடுத்து ஜென்ரல் ரிசர்வ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அதுலேருந்தே நம்ம வந்து ஒரு பார்ட்டை வந்து கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ரீடைன்டு ஏர்னிங்ஸை கேபிட்டலைஸ் பண்ணுறாங்கன்னா போனஸ் ஷேர்ஸ் நிறைய கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்குள்ள வரும். அப்போ போனஸ் ஷேர்ஸுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லா இடத்துலையும் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு யூனிட் எஸ்டாப்ளிஷ்டு, இனிமேல் டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட்டு கேஸுக்கு மாத்திரமே தனியாக வைக்கணும், இப்படியும் இருக்குது. அதே மாதிரி நம்ம இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறது ஆயில் டிமாண்டும் கூட தேவைப்படுது, க்ரீன் கேஸோட ஹைட்ரஜனோட க்ரீன் ஹைட்ரஜனோட டிமாண்டும் கூடுது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஆயில் கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. அதில் நம்ம ஒவ்வொரு ஸ்டாக்காக நம்ம பொறுக்கி எடுத்து இந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ் பண்ணிட்டு இது அதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு போகலாம். இதில் நிறைய ஸ்டாக் எடுக்கலாம். ஆயில் இந்தியா வந்து அந்தமானில் வந்து மூணு ரெண்டு ஆல்ரெடி முடிச்சுட்டா மூணுக்கு மூணாவதுக்கு பர்மிஷன் கிடச்சிருச்சு. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க அது வந்து நம்ம இம்போர்ட்டே பண்ண முடிய பண்ண வேண்டாத அளவுக்கு இவங்கள்ட்ட ப்ரொடக்ஷன் வந்துடும். அப்போ oil O I L oil India limited.
அதுக்கப்புறம் கேஸுக்குன்னு வரும்போது கெயில் அண்ட் ஓஎன்ஜிசி இவங்களும் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவில் எடுக்க போகிறாங்க. இப்போ இந்த ENERGY செக்டாருங்கிறது எவர் லாஸ்ட். நம்மளுடைய ப்ரொஜெக்ஷன்ஸில் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ENERGY ஓட இதை வந்து கவர்மெண்ட் சைட்லேயே போட்டாங்க. அது இன்னும் க்ரோத் ஆஸ்பெக்டில் தான் இருக்குது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும். அது வரைக்குமான ப்ரொஜெக்ஷன்ஸை போட்டாங்க. அதுக்கு இவங்கெல்லாம் தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி இதில் ஒரு ஐஓசிஎல் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். இப்படி நான் எல்லா கம்பெனியும் நம்ம சர்ச் பண்ணோம். அதில் ஐஓசிஎல் அப்படிங்கிறத நம்ம இப்போ எடுத்து இந்த மாதிரி ஒரு டேட்டாவை நம்ம அக்சஸ் பண்ணுறோம். அப்படி எடுத்துட்டு நம்ம வந்து இதில் நம்ம என்னென்னலாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுடைய டெப்ட் டு ஈக்விட்டி எவ்வளோ இருக்குது, இபிஎஸ் எவ்வளோ இருக்குது, பிஇ ரேஷியோ எவ்வளோ இருக்குது, பிபி எவ்வளோ இருக்குது. இந்த பிபியும் இபி பிஇயும் பிபியும் மல்டிபிள் பண்ணோம்னா இன்ட்ரென்சிக் வேல்யூ வருது. சில சைட்டில் இன்ட்ரென்சிக் வேல்யூ டைரெக்டாகவே கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. எபிடா க்ரோத் எவ்வளோ இருக்குது, சால்வன்சி பொசிஷன் எப்படி இருக்குது, இப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து சர்ச் பண்ணணும். அப்படி சர்ச் பண்ணும்போது இப்போ நம்ம வந்து ட்ரெண்ட் லைனை நான் எடுத்துக்கிட்டேன். அப்படி ட்ரெண்ட் லைனை எடுத்துக்கிட்டு முதல்ல வந்து ஐஓசிஎலுக்கு உண்டான அந்த பேசிக் திங்ஸை ஃபுல்லாக சர்ச் பண்ணுவோம். அப்படி சர்ச் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து இங்கே என்ன வருது, இப்போ இவனுடைய ஃபண்டமெண்டலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரைஸ் டு புக் ஒன்று புள்ளி மூணு தான் இருக்குது, பிஇ எட்டு புள்ளி ஒன்று தான் இருக்குது. லோட் ஆகட்டும். பிஇ எட்டு புள்ளி ஒன்று இருக்குது, ப்ரைஸ் டு புக் ஒன்று புள்ளி மூணு தான் இருக்குது. அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு க்ரோத் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு இருபத்தி அஞ்சுக்கு க்ரோத் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். நான் நான் வந்து எப்போதுமே பிஇ வந்து இருபத்தி அஞ்சும் பிபி அஞ்சும் நான் வச்சுக்குவேன். அப்போ நல்ல க்ரோத்தில் இருக்குது. கடன் எவ்வளவு இருக்குது, ஒன்றுக்கு கீழே இருக்குது. அப்படின்னா பாயிண்ட் செவன். நம்ம பாயிண்ட் ஃபைவ் தியரிட்டிக்கல் வேல்யூவாக இருந்தாலும் ஒன்றுக்கு கீழே இருக்குது அப்படிங்கும்போது இது ஒரு டாலரன்ஸ்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் சால்வன்சி பொசிஷன் பாருங்க, இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ஒன்றுக்கு மேலே இருக்கணும். ஆனால் அவன் பத்து வச்சிருக்கிறான். கரண்ட் ரேஷியோ ஒன்றுக்கு ஈக்குவலாக இருக்கணும், இவன் பாயிண்ட் செவன் வச்சிருக்கிறான். ரிட்டர்ன் எவ்வளோ எடுக்கிறான், இ கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு இருபத்தி மூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட். நூறுரூவா முதலீடு போட்டால் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட் அவனுக்கு இருபத்தி நாலு ரூபா அவனுக்கு ரிட்டர்ன் கிடைக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, ஈக்விட்டியை காட்டிலும் நம்ம கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு தான் ப்ரொஃபிஷியன்சி. ஈக்விட்டிங்கிறது நமக்கான லாபம், நமக்கு எவ்வளோ கிடைக்குதுங்கிறது லாபம் தான். பிஇயோட க்ரோத் வந்து ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா point three percent point three percent growth ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்போ இந்த கம்பெனிக்கு க்ரோத் ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பிஸ்னஸை பார்க்கும்போது இதுக்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடே தேவைப்படுது, கேபிட்டலைசேஷனே தேவைப்படுது. அப்போ இவன் ரீடைன்டு ஏர்னிங்கை எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா, ரீடைன்டு ஏர்னிங் எடுக்கிறான் அப்படின்னாக்க அந்த ரீடைன்டு ஏர்னிங்ஸை வந்து கேபிட்டலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க போனஸ் ஷேர்ஸ் நிறைய கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாருங்களேன், ஜென்ரல் ரிசர்வ், ரிசர்வ் ப்ளஸ் சர்ப்ளஸ்ன்னு இருக்கா. இப்போ to total reserves and surplus வந்து எவ்வளோ கோடி ரூபாய்க்கு இருக்குது? நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு ரிசர்வே இருக்குது.
இப்போ இவன் நிறைய ஃபினான்ஷியல் சோர்சஸை ஆப்ரேட் பண்ணுவாங்க. இதுலேருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் எடுத்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டுக்கிறோம்னா இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாயும் ரீடைன்டு ஏர்னிங்கை வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்குள்ளே ஷேர் கேபிட்டலாக மாற்றிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு லட்சம் கோ ஒரு லட்சம் கோடிக்கு வந்து நமக்கு வந்து போனஸ் ஷேர் கிடைக்கும். ஒவ்வொருத்துக்கும் இவ்வளோ பர்சன்டேஜ் போனஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து அந்த கம்பெனி வந்து வலுவாக இருக்குது. நாளைக்கு அவனுக்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு அவன் கையில் இருக்கக்கூடிய ரிசர்வே ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம். அப்போ அவன் கடன் வாங்கணும்னு நினைச்சான்னா முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபா கடன் வாங்கினா போதும். இப்போ இருக்கக்கூடிய இந்த கால்குலேஷன் ப்ரொஜெக்ஷனுக்கு இப்படி இருக்குது நமக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரீடைன் இந்த கம்பெனி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து பிஇ ரேஷியோலாம் பார்த்துட்டோம், எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இன்ட்ரென்சிக் வேல்யூ சில சைட்டில் நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம வந்து அந்த கம்பெனிஸை வந்து என்ட்ரி எப்போ எடுக்கலாம், என்ட்ரி எப்போ வரலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் டெக்னிக்கலாக வந்து அது கீழே வரும்போது இந்த ப்ரைஸில் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக புக் வேல்யூக்கு கீழேயே ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் ரொம்ப நல்ல ப்ரைஸ் தான். அப்போ இவன் புக் வேல்யூக்கு கம்மியாக தான் அவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான், புக் வேல்யூ ஒட்டி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற ஒட்டி தான் சொல்கிறேன். நூற்றி முப்பத்தி ஆறு அவனுடைய புக் வேல்யூ. அந்த நூற்றி முப்பத்தி ஆறுக்கு கீழேயோ இல்லாட்டி அதை ஒட்டியோ வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்ல கம்பெனியாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக இப்படி ஒரு சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணிட்டு நம்ம வந்து எப்படி நம்ம இந்த ஒரு கம்பெனி அப்படின்னு எடுத்துட்டு இதோட ப்ரொஜெக்ஷன் நம்ம வந்து இது மேலே இது மல்டிபேக்கராக வரும், இது வளர்கிற வரைக்கும் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ நம்ம சாதாரணமாக இது எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம எதிர்பார்க்கலாம்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு போனாலே இரநூத்தி இரநூத்தி அறுபது முந்நூறுக்கு போனாலே இது வந்து மல்டிபேக்கர் தான். முந்நூறுக்கு மேலே இது எவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து பிஇயை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு மேக்ஸிமம் ஆகும், பிபியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மேக்ஸிமம் ஆகும். ரெண்டும் சைமல்டேனியஸாக வர்ற வரைக்கும் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் பண்ணிக்கலாம். இதில் இந்த கிரகம் ரேஷியோன்னு இருக்குது. இந்த கிரகம் ரேஷியோ வந்து ஒன்றுக்கு மேலே வருது. ஆக்சுவலாக கிரகம் நம்பர்னு வந்துச்சுன்னா லெஸ் தென் ஒன்று இருக்கும். கிரகம் ரேஷியோனா ஒன் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. இது அஞ்சு வர்ற வரைக்கும் மல்டிபேக்கர் தான். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும், அது வந்து இவங்க போட்டுட்டு இதுலேயே கொடுக்குறாங்க. இதில் அஞ்சு வர்ற வரைக்கும் மல்டிபேக்கர் தான். ரெண்டு வந்தாலே டபுள் ஆயிருது. இது ரெண்டு வந்தாலே கிரகம் ரேஷியோ வந்து ரெண்டு வந்தாலே அது டபுள் ஆயிருது. கிரகம் நம்பர்னு வந்ததுனாக்க ஃப்ராக்ஷனில் இருக்கும், ஒன்று வரும்போது நம்ம எக்ஸீட் ஆகணும், அதுதான் அதில் கணக்கு இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கம்பெனிஸை செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ உதாரணத்துக்கு பார்த்துட்டோம். சரி, ஆன்லைனில் நம்ம எப்படி வந்து சைட்டில் சர்ச் பண்ணுறது அப்படின்னு சொன்னோம்னாக்க நான் கொடுக்கக்கூடிய பேராமீட்டர் என்னங்கிறத சொல்கிறேன். இந்த பேராமீட்டர் தான் கொடுக்கணும்னு இல்லை, நம்ம இண்டிவிஜுவலாக எவ்வளோ தூரம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறோம், எவ்வளோ தூரம் ரிலாக்ஸ் பண்ண போகிறோங்கிறது இண்டிவிஜுவல் கன்சர்ன். என்னை பொறுத்த வரைக்கும் லெஸ் தென் ஃபிஃப்டீனை தான் நான் எடுக்கணும்னு சொல்லுவேன். நான் இதில் டுவெண்ட்டி வரைக்கும் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கிறேன். Revenue total revenue at least minimum முந்நூறு கோடியாவது அவங்க ரெவென்யூ ஆனுவல் ரெவென்யூ எடுக்கிறோம். பிஇ வந்து லெஸ் தென் டுவெண்ட்டிக்கு கீழே, டென்னுக்கு கீழே கிடச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல டென்னு போட்டோம்னா நிறைய கம்பெனி ஸ்க்ரீன் அவுட் ஆகாதுங்கிறதுனால தான் இதில் நான் டுவெண்ட்டின்னு போட்டிருக்கிறேன். அப்புறம் நம்ம டென்னுக்கு கீழே எவ்வளோ இருக்குது, டுவெண்ட்டியில் ஃபிஃப்டீனில் எவ்வளோ இருக்குது, டுவெண்ட்டியில் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி ப்ரைஸ் டு புக்கு வந்து அஞ்சுக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். டெப்ட் வந்து less than one point five தான் தியரிட்டிக்கல் லிமிட்டு, நம்ம வந்து லெஸ் தென் ஒன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வந்து க்ரோத் வந்து பிஇயோட க்ரோத் வந்து இருக்கணும், ஒவ்வொரு தடவையும் பிஇயோட க்ரோத்து கிரேட்டர் தானாக இருக்கணும் அப்படிங்கிறது. இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ மினிமம் ஒன்று இருக்கணும் அப்படிங்கிறது. டிவிடெண்ட் கொடுக்கணும்.
டிவிடெண்ட் வந்து அவங்க கொடுக்கணும். அப்போ டிவிடெண்ட் ஈல்டு வந்து ஜீரோக்கு மேலே கொடுக்கணும். இந்த மாதிரியான கமாண்டை கொடுத்துட்டு நம்ம சர்ச் பண்ணலாம். இப்போ நான் ட்ரெண்ட் லைனில் இந்த கமாண்டை வந்து நான் போட்டுட்டேன். ட்ரெண்ட் லைனில் இந்த கமாண்டை நான் அப்படியே இதில் நான் போட்டுட்டேன். ட்ரெண்ட் லைனில் இந்த கமாண்டை நான் அப்படியே போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து சர்ச் பண்ணுவோம். சர்ச் பண்ணால் எப்படி நமக்கு கம்பெனிஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். நிறைய கம்பெனிஸ் கிடைக்கும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து இந்த இதில் கிடச்சிருக்கக்கூடிய கம்பெனிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஓரு கம்பெனி கிடச்சிருக்கு. இந்த நாற்பத்தி ஓரு கம்பெனியும் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய பேராமீட்டரில் மல்டி பேக்கர் தான். இதில் ஐஓசிஎல் வந்திருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிடுவோம். கெயில் இருக்குது, கெயில் இருக்குது, என்எம்டிசி இருக்குது, நேஷ்னல் அலுமினியம் இருக்குது, TATA ஸ்டீல் இருக்குது. ஆனால் TATA ஸ்டீலை நம்ம வந்து இது பண்ணிக்கணும். ஐஓசிஎல்லை தேடுவோம். ஐஓசிஎல் இந்த இருக்குது, ஐஓசிஎல் இருக்குது, ஐஓசிஎல் இருக்குது, சிட்டி யூனியன் பேங்க் இருக்குது. இப்படி நம்ம வந்து நம்ம இந்த சர்ச்சில் வந்து இந்த ஃபீடை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நிறைய கம்பெனிஸ் சர்ச் ஆகும். இப்போ இதில் நம்ம பேராமீட்டரில் நம்ம எவ்வளோ வேணும்னாலும் நம்ம செட் பண்ணிக்கலாம். நம்ம நம்மளுடைய ரிலாக்ஸேஷன் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி பேராமீட்டரை நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணி வச்சுட்டு இப்போ இந்த கம்பெனிஸை நம்ம அனலைஸ் பண்ணிக்கிறோம். அந்த செக்டாரையும் அனலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒன்றும் ஃபார்வர்ட் போகிறோம், பேக்வேர்டுனாக்கா இந்த பேராமீட்டரை கொடுத்துட்டு இந்தந்த கம்பெனிஸ்லாம் இருக்கே அதோட செக்டாரை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிக்கலாம். அப்படி வரும்போது நமக்கு MULTIBAGGER STOCKS நம்ம போட்டுட்டு கொஞ்சம் காலம் ஒரு அஞ்சு வருஷமோ ஒரு வருஷமோ ரெண்டு ஷார்ட் டேர்மோ மீடியம் டேர்மோ லாங் டேர்மோ அது இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.